ஆளுங்கச்சா இருக்கும்போது சரி எதிர்க்கச்சா இருக்கின்றும் சரி உங்கள் ஊடக நண்பர்கள் என்னை விட்டு வைத்ததே கிடையாது பத்திரிகை நண்பர்கள் என்னை விட்டு வைத்ததே கிடையாது அது வார பத்திரிக்கை இருக்குது பாருங்க அழகாக அப்பப்போ டைலுக்கு டைட்டில் போடுவாங்க அதையெல்லாம் எதிர்கொண்டிருந்தது எதற்கும் இது கிடையாது நான் மட்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அத்தனை தொண்டனும் எதற்கும் அஞ்சு இது கிடையாது நிர்வாகிகள் அஞ்சு இது கிடையாது ஏன்னா அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்குது அதை மையமாக வைத்து பல அறிவிப்புகள் வெளியிட்டார் இப்போ இருக்குது ஒன்பது மாசம் அந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு இருக்கிற ஆயுள் காலம் ஒன்பது மாசம் இந்த ஒன்பது மாசத்துல என்ன திட்டத்தை கொண்டாந்து நிறைவேற்ற முடியும் அதே போல நீட் தேர்வை கொண்டு வருவதும் காங்கிரஸ் திமுக தான் அப்பவே கொண்டு வழியா இவ்வளவு பிரச்சனை இருக்குது பிரச்சனையை உருவாக்குவதும் இவர்கள்தான் அந்த பிரச்சனையை திசை திருப்புவதும் நாடகத்தை அரங்கேற்றுவதும் திமுக எல்லாம் கை வந்த கலை கேள்வி இன்றைய தினம் நேரு சகோதரர் மற்றும் அவருடைய சார்ந்த நிறுவனத்தெல்லாம் ரெயின் நடத்துகிறாங்க ஒரு கேள்வியாக யாரை கேட்கலா திமுகவைச் சார்ந்த எந்த நிறுவனத்திலாவது இப்படி நடக்கின்ற சம்பவத்துக்கு ஒரு கேள்வி துறை கேட்டுருக்கீங்களா நான் பலமுறை உங்கள் முன் தோன்றி ஊடகத்துக்கும் பத்திரிக்கை பேட்டி பிடிச்சிருக்குது ஒரு முறை கூட திமுக மட்டும் கேள்வி கேட்க மாட்டேங்குது ரெயினிங் வேண்டுமா ப்ளூ ஓஷன் இருக்கிறது

இந்த அமலாக்கத்துறை சம்பந்தமான வழக்கை தமிழ்நாட்டில் இருக்கின்ற உயர் நீதிமன்றம் நடத்தக்கூடாது அதற்கு பதிலாக வேறு மாநிலத்துக்கு உயர்நீதிமன்றம் நடத்த வேண்டும் என்று இன்னைக்கு மென்ஷன் செய்திருக்கு அதைத்தான் நாங்கள் கேட்கின்றோம் அப்படின்னா அந்த அரசாங்கம் தவறு செய்கின்றது நிறுவனமாக இருக்குது ஏன்னா எதுக்கு வேறு மாநிலத்தில் சுட்டி காட்டுறாங்க எல்லா பகுதியிலுமே நீதிமன்றம் தானே இந்தியாவுக்குள் இருக்கின்ற பல மாநிலத்திலும் உயர் இருக்குது எங்கே விசாரித்தாலும் இதை தான் விசாரிப்பாங்க ஆனா தமிழ்நாட்டில் விசாரிச்சா அவ்வப்போது தொலைக்காட்சி வகையாக பத்திரிகையின் வகையிலாக இவர்கள் செய்த தவிர கூட போய் சேரும் அதை மறைப்பதற்கு தான் இந்த அரசாங்கம் இப்படி தில்லுமுள்ளு வேலையை செய்திருப்பதாக நான் கருதுகிறோம் எங்க நீதிமன்றத்தில் போய் சாதக பாதகெல்லாம் கிடையாது எப்படி சாதக பாதை நீதிமன்றத்தில் சொல்ல முடியும் நீதிமன்றம் என்பது ஒரு பொதுவானது அதில் கிட்ட வாதங்களின் அடிப்படையில் தான் தீர்ப்பு கொடுப்பாங்க அதில் இருக்க என்னென்ன ஆதாரங்கள் இருக்கின்றது அந்த ஆதாரங்களின் அடிப்படையில் தான் தீர்ப்பு கொடுக்கப்படும் அப்படி இருக்கின்ற பொழுது இந்த அரசு சார்ந்த இந்த நிறுவனம் ஏன் பயந்து போய் நம்முடைய மாநிலம் இருக்கின்ற உயர்நீதிமன்றத்தை நம்பாமல் வேறொரு மாநிலத்தில் இருக்கிற உயர்நீதிமன்றத்துக்கு மாற்ற வேண்டும் என்று உச்ச நீதிமன்றத்தில் ஏன் முறையிடுது அதுதான் என்னுடைய கேள்வி ஆமாம் அதுதான் முக்கியம் ஏன்னா வேறொரு மாநிலத்துக்கு போயிட்டால் இங்கே இருக்கிற தொலைக்காட்சியெல்லாம் இவருடைய தவற சுட்டி காட்ட மாட்டேங்க பத்திரிக்கையில் வெளியே வராது ஏன்னா வேறொரு மாநிலம் இருக்கும்போது அந்த மாநிலத்துக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனையை தான் முன்னெடுப்பாங்க அதுக்கு தான் இந்த ஒரு நாடகத்தை இந்த அரசு எடுத்து வருது தான் நாங்கள் நினைக்கிறோம் அதனால தான் இதை சுட்டி காட்டுறோம் நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கின்ற உயர்நீதிமன்றம் நல்ல தீர்ப்பு கொடுக்கலையா என் மீது வழக்கு போட்டாங்களே நான் முதலமைச்சராக இருந்தேன்ல நெடுஞ்சாலைத்துறையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதில் தவறு செய்வதாக நீங்கள் உயர் நீதிமன்றத்தை நாடினீங்கல்ல உச்ச நீதிமன்றத்தை நாடுனீங்கள நாங்கள் கோரிக்கை வைக்கலையே தமிழ்நாட்டில் இருக்கின்ற உயர் நீதிமன்றம் ஒரு நேர்மையான உயர் நீதிமன்றம் என்பது அனைவருக்குமே தெரியும் இது எல்லாமே வாதத்தின் அடிப்படையில் ஆதாரத்தின் அடிப்படையில் தீர்ப்பு கொடுப்பாங்க அப்படி இருந்து நாங்கள் சந்திச்சோம்ல எங்கள் அமைச்சர் மீதுலாம் வழக்கு போட்டீங்கள அப்போ நாங்கள் ஏதாவது வெளிமாநிலத்தில் விசாரிக்கணும்னு நாங்கள் ஏதாவது கேட்டோமா இல்லை இவர்கள் ஆட்சி செய்கிறாங்கப்போ இப்போ நாங்க ஆட்சி செஞ்சு எதிர்கட்சி ஆளுகின்ற ஆட்சி திமுக ஆட்சி அப்படி இருக்கும்போது தவறு தான் தெரியுது எப்படி தனிப்பட்ட இது அரசு சார்ந்த நிறுவனங்க என்னுடைய பிரச்சனை இல்லை இது அரசு சார்ந்த நிறுவனம் டாஸ்மாக் என்னது யாருது ஏன்னா தனிப்பட்ட முதலமைச்சருடையதா அப்படித்தான் இருக்க மாட்டேங்குது அதனால தான் பயப்படுறாங்க ஏன்னா கடந்த ஆட்சி காலத்தில் அதிமுக வழக்குகள் திமுக வந்து அவங்களா இட்லூட பல்வேறு வழக்குகள் அதிமுக இந்த வழக்கில் அதாவது இந்த வழக்கு எப்படி போய்கொண்டு என்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கணும் இதில் சுணக்கம் ஏற்பட்டால் மக்களுடைய பிரச்சனைக்காக மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்தவர்களை சட்ட ரீதியாக அவர்கள் அதிலே சட்டத்தின் நிறுத்தப்பட வேண்டும் அதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் நாங்கள் அதை பற்றி சிந்திப்போம் வெளிநடப்பு செய்யும் போது நூலாலை போன அதிமுக தொண்டர்கள் அந்த தியாக என்று அதிமுக எப்பவுமே நொந்து நூலானது கிடையாது எவ்வளோ பிரச்சனை நான் இருக்கிறேன் உன்னால் ஒரு பிரச்சனையும் சந்திக்க முடியுமா சொல்லுவாங்க நான் எப்பொழுது முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டனோ அன்றிலிருந்து இன்று வரை ஆளுங்கச்சாக இருக்கும்போது சரி எதிர்க்கச்சா இருக்கின்றபோது சரி உங்கள் ஊடக நண்பர்கள் என்னை விட்டு வைத்ததே கிடையாது பத்திரிகை நண்பர்கள் என்னை விட்டு வைத்ததே கிடையாது அது வார பத்திரிக்கை இருக்குது பாருங்க அழகாக அப்பப்போ டைலுக்கு த டைட்டில் போடுவாங்க அதையெல்லாம் எதிர்கொண்டவன் எதற்கும் அஞ்சு இது கிடையாது நான் மட்டுமில்லை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அத்தனை தொண்டனும் எதற்கும் இது கிடையாது நிர்வாகிலும் அஞ்சு இது கிடையாது அதாவது இவர் திரு ஸ்டாலின் பேசுகிறார் தெரிஞ்சு பேசுகிறாரா தெரியாத பேசுகிறாரா தெரியல நான் ஏற்கனவே பல முறை இந்த ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகை வகை தெளிவுபடுத்திருக்கு இவர் ஒரு பொம்மை முதலமைச்சர் என்ன பேசுகிறாங்கன்னு அவருக்கே தெரியாது பொம்மைக்கு சாவி கொடுத்தா டக்கு டக்கு டக்குன்னு கை தட்டும் பாருங்க அது மாதிரி இருக்கிற முதலமைச்சர் தான் நம்ம தமிழ்நாட்டு கிடைக்கப்பட்ட முதலமைச்சர் கச்சத்தீவு யார் கொடுத்தது யாருடைய ஆட்சியில் தாரை பார்க்கப்பட்டது அதையெல்லாம் மறைக்கிறார் இவர் எதோ சொல்லி மறைக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு தான் கச்சத்தீவு இலங்கை அரசுக்கு தாரை வாக்கப்பட்டது அப்போது யாருடைய அரசாங்கம் திமுக அரசாங்கம் கொடுத்தது அவர்கள் இன்றைக்கி ஏதோ மற்றவர்கள் பழி போட்டு இவர் தப்பிக்கு பார்க்குறாரு செஞ்சது பூரா தமிழ்நாட்டுக்கு துரோகம் செஞ்சது திமுக திமுக அரசாங்கம் நாட்டு மக்கள் அத்தனை பேருக்கு தெரியும் அது மட்டும் இல்லை அதாவது ஸ்டாலின் மாடல் அரசாங்கத்தில் தான் மீனவர்களும் பொதுமக்களும் மாணவர்களும் நொந்து நூலாகி போயிருக்கிறாங்க இது அவருக்கு அவர் தெரியல இப்போ நாபகப்படுத்துகிறேன் இன்னொன்று இப்போ மீனவருக்கு நன்மை செய்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு நாலாண்டு காலம் அந்த துன்பம் அவருக்கு தெரியாதா சொல்லுங்க பார்க்கலாம் நாலாண்டு காலம் தமிழ்நாடு முதலமைச்சர் தானே அவரு தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனையை என்னென்னு தெரியாத ஒரு முதலமைச்சர் இந்த நாட்டை ஆண்டால் அந்த நாடு எப்படி இருக்கு என்பதை எண்ணி பாருங்கள் நாலாண்டு காலம் மீனவர் துன்பப்படலையா இலங்கை கடற்படையால் அவர்களை கை செய்யப்படவில்லையா அவருடைய படகுக்கு சேதம் விளைவிக்கலையா அப்பொழுதெல்லாம் இந்த முதலமைச்சருக்கு நானும் உதயம் இல்லை ஏன்னா அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்குது அதை மையமாக வைத்து பல அறிவிப்புகள் வெளியிட்டிருக்கார் இப்போ இருக்குது ஒம்பது மாதம் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு இருக்கின்ற ஆயுள் காலம் ஒம்பது மாதம் இந்த ஒம்பது மாதத்தில் என்ன திட்டத்தை கொண்டாந்து நிறைவேற்ற முடியும் இந்த எந்த அறிவிப்புமே நிறைவேற்ற முடியாது எல்லா அறிவிப்போடு போயிடும் வெற்றி அறிவிப்பு தான் ஏனருடைய வாக்குகளை பெற வேணும் அதற்காக இப்படிப்பட்ட ஒரு நாடகம் அது மட்டும் இல்லை இன்னைக்கு மத்திய அரசு மீது பழி பதினாறு ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்து ஒரே கட்சி தமிழ்நாட்டில் திமுக கட்சி தான் அப்படி பதினாறு ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரம் இருக்கும்போது இந்த மீனவர் பிரச்சனை தெரியாதா மீனவர் படிக்கின்ற துன்பம் தெரியாதா அப்பொழுது அதிகாரம் இருக்கின்ற பொழுது ஏன் நீங்கள் அதை செயல்படுத்தவில்லை ஏன் மீனவர்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகளை கொடுமைகளை ஏன் போக்க முடியவில்லை பதினாறு ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரம் உங்களுக்கு முக்கியம் ஆனால் நாட்டு மக்கள் முக்கியமல்ல ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த மக்கள் முக்கியமில்லை மீனவர் பெருமக்கள் முக்கியமில்லை அடுத்து வருகின்ற தேர்தலில் வாக்குகளை பெற வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு மற்றொரு பழி போட்டு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் திரு ஸ்டாலின் அவர்கள் தப்பிக்க பார்க்குறார் இந்த கிராமத்தில் ஒன்று சொல்லுவாங்க அதை பார்த்தீங்கன்னா தும்பை விட்டு வாழைப்பிடிப்புன்னு சொல்லுவாங்க பதினாறு ஆண்டு கால ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போதில் ஒன்றும் செய்யாமல் இன்றைய தினம் கிராமத்தில் சொல்கின்ற பழமொழி பாரி தும்பை விட்டு வாழைப்பிடிப்பதாக கதையாறிஞ்சு எல்லா வகையிலும் பிடித்தான் கச்சத்தேவை தாரை விருதான் அதை எதிர்ப்பு குரல் விருதான் ரெட்டை வேடம் முதலமைச்சர் முதலமைச்சர் அதே போல நீட் தேர்வை கொண்டு வருவதும் காங்கிரசும் திமுக தான் அப்பவே கொண்டு வருன்னா இவ்வளவு பிரச்சனை இருக்கு பிரச்சனையை உருவாக்குவதும் தான் அந்த பிரச்சனையை திசை திருப்புவதும் நாடகத்தை அரங்கேற்றுவதும் திமுக தான் எல்லாம் கைவந்த கலை நாட்டு மக்களை ஏமாற்றுவது எப்படி என்று திமுக காரணம் கேட்ட சொல்லுவோம் அவர் நீய்க்கட்டும் அவர் நீக்கிறது பற்றிய கவலையில் பார்க்கலே மக்களைப் பற்றி தான் எங்களுக்கு சிந்தனை மக்களுடைய பிரச்சனையை முறையாக அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வரணும் அதை தீர்க்கப்பட வேண்டும் என்பதற்கு தான் மக்கள் எங்களை தேர்ந்தெடுத்துருக்கிறாங்க அதை நோக்கி தான் நாங்கள் சென்று கொண்டே இருக்கின்றோம் இவர்களைப் போல ஆட்சி அதிகாரம் எங்களுக்கு நாங்கள் நினைக்கவில்லை எங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை நாங்கள் செய்வோம் இவர்களை போல தட்டி கழிக்க மாட்டோம் ஐயா ஆடு நனைகிறது ஓனாய் அழுதுதான் உனக்கு ஏயா வளர்க்குற நீட்டு யார கொண்டாந்தது முதல் அதை பாரு சும்மா பொய்ய பேசிட்டு கூட எப்போ பார்த்தாலும் பொய் இன்னொன்று சொல்லிக்கிட்டு இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணிங்கிற இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் தான் முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த இந்தியா கூட்டணி இரண்டாவது கூட்டம் பெங்களூர் நடக்குது அப்போ நான் அந்த தெரிவித்தேன் இன்னைக்கு முதலமைச்சர் பெங்களூர் போறேங்க தமிழ்நாட்டு அணைகள்லாம் நேற்று அணையில் நீர் குறைவாக இருக்குது விவசாயிகளுக்கு தேவையான நீர் கிடைப்புன்ற பேச்சை நீங்கள் எடுங்க நேரே பெறுவதற்கான நடவடிக்கை எடுங்கன்னு சொன்னேன் காதல் தரேன் இந்தியா கூட்டணியில் ஒரே ஒரு கேள்வி மட்டும் வைங்க இன்றைக்கி இந்தியா கூட்டியில் நாங்கள் அங்கம் வகிக்க வேண்டும் என்றால் ஐம்பது ஆண்டு காலம் போராடி வந்து உச்ச நீதிமன்றத்தின் மூலமாக பெற்ற தீர்ப்பை நீங்கள் முழுமையாக நிறைவேற்றுங்கள் அதோடு உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி காவிரி நதியின் குறுக்கே தடுக்கவோ தேக்கவோ நீரை திருப்பு அனுப்பவோ முடியாது என்று சொல்லியிருக்குது அங்கே குறுக்கே மேகதாது அணை கட்டப்படும் என்று சொல்லியிருக்கேன் கட்டக்கூடாது அதுக்கு உறுதிமொழி வாங்கி கொடுத்துருந்தா பரவாயில்ல இந்த முதலமைச்சர் இதை கேட்குறாரு அப்புறம் இந்தியா கூட்டியில் சேர்ந்து என்ன பிரயோஜனம் குடும்பத்தில் இருக்கிறவங்க அதிகாரத்துக்கு வர வேணும் வேறு இல்லை பாருங்கள் குடும்பத்தில் பாருங்கள் திரு கருணாநிதி அதுக்கு பிறகு ஸ்டாலின் அதுக்கு பிறகு உதயநிதி திருமதி கனிமொழி தயாநிதி மகன் இவருக்கு தாங்க இருப்பாங்க எல்லா கீ போஸ்ட் அந்த கட்சியில் பார்த்தீங்கன்னா குடும்பம் தான் குடும்ப ஆட்சி முடிவு கெட்ட தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் அந்த நடைபெற்ற சட்டமன்ற விடுங்க சார் சார் யார் இதை சந்திக்கிறத ஒரு பெரிய விஷயமா உங்கள் பத்திரிகையில ஊடகத்தையும் காட்டுறீங்க வேற வழி இல்ல இது ஏதாவது பேசி அதிமுகவை எப்பொழுது பார்த்தாலும் குறை சொல்லுகின்ற போக்கை விட்டு விட்டு

உங்கள் முன் தோன்றி ஊடகத்துக்கும் பத்திரிக்கையும் பேட்டி கொடுத்துருக்குறேன் ஒருமுறை கூட திமுக பற்றி கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க திமுக தலைவர்கிட்ட போய் கூட கேட்க மாட்டேங்கிறேன் முதலமைச்சர்கிட்ட போய் கூட கேட்க மாட்டேங்கிறீங்க துணை முதலமைச்சர்கிட்டையும் கேட்க மாட்டேங்கிறேன் எந்த கேள்வி கேட்டாலும் பதில் தர நான் தயார் நாட்டு மக்களுடைய பிரச்சனையை குறித்து